பிஸ்மில்லா. இது கூத்தாநல்லூரில் நேருஜி ரோட்டு இருக்கக்கூடிய அப்துல் வாஹித் ரோடு. இதில் நம்ம காலையில் இப்போது மணி 8 மணி. நம்மளுடைய நண்பரோடு இங்கே ஒரு நண்பரை பார்க்க வந்தோம். நான் ஆல்ரெடி இதை சில அஃபிஷியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் தகவல் பண்ணியிருந்தேன். என்னுடைய நோக்கம் குறை சொல்கிறது இல்லை. போட்டு ஒரு 5 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், 5-6 மாதத்துக்குள்ளே இருக்கும். இந்த ரோடு ஃபுல்லாக பேத்துக்கிட்டு வந்துருச்சு. இங்கே இருக்க நம்ம கூட்டாளியோடு வர்றேன். இங்கே சும்மா காலால் எத்துறாப்புல அப்படியே ஜூம் பண்ணி கட்டுறேங்க பாருங்க. காலால் எத்துறாப்புல அந்த ரோடு அப்படியே அள்ளிட்டு வருது. இதில் தார் ஊற்ற மறந்துட்டாங்க. இது இருக்கக்கூடியது திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் உள்ளது. இது அப்துல் வாஹித் ரோடு, நேருஜி ரோட்டை ஒட்டி உள்ள ஒரு சப் ரோடு. அது ஒரு ரோடுன்னு வச்சுங்களேன். இங்கே அப்படியே கையாலே அள்ளிடலாம் மண்ணை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கூட்டாளி நம்பர் அள்ளுறாரு பாருங்க. நாங்கள் இது வந்தோம். இது கொஞ்சம் தார் ஊற்றி திருப்பி சரி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மாவட்டத்து பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாத்துடைய கவனத்துக்கு இது போகணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது ஆல்ரெடி நான் இதை பெரிய அதிகாரிகள் கவனத்துக்கு முன்னாடி அதை கொண்டு போனேன். இது நாங்கள் பண்ணித்தரோம், ஒரு மாதத்தில் உங்களுடைய ப்ரொசீஜர் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னுடைய மனுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. நம்மளுடைய நோக்கமே யாரையும் குறை சொல்கிறது இல்லை. நம்மளுக்கு நல்லா இருக்கணும், நம்மளுக்கு நல்லா ஆகணும் அப்படிங்கிறது தான். இந்த ரோடு இங்கே கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டருக்கு மேலே இந்த ரோடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக குப்பையால் குப்பைத்தட்டை வச்சு அள்ளினோம்னா அள்ளிட்டு வந்துடலாம். ஃபுல்லாக மண் அள்ளிட்டு வந்துடலாம், ரோடு அள்ளிட்டு வந்துடலாம், அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா ரோடு ஹெவி வாகனம் வந்ததும் ஒரு காரணமாக இருக்கும், நம்ம அதை குறை சொல்ல முடியாது. ஐ மீன் வண்டி எடுப்போம், ஹெவி வாகனம் வந்ததும் குறையாக இருக்கும். ஏன்னா ரோடு இப்படி பேத்துட்டு வந்துருச்சு. இதை கொஞ்சம் அதிகாரிகள் கவனத்தில் எடுத்து கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும். நம்ம திருவாரூர் மாவட்டத்தினுடைய இது கோட்டை, டிஎம்கே கோட்டை. நம்மளுடைய இது நம்ம சிறப்பாக செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறத என்னுடைய கோரிக்கையாக வச்சுக்கிறேன். ஏண்டாக்கா இது முக்கியமாக இந்த மாதிரி இருக்கும்போது ஏண்டாக்கா பைக்கில் வரும்போது சறுக்கி விழுந்துருவாங்க. சறுக்கி விழுங்காமல் ஒரு மக்கள் அடிபட்டு கால் கை போச்சுன்னாக்கா அவங்களுடைய குடும்பமே தெருக்கு வந்துடும். ஏண்டாக்கா மனுஷன் ஒருத்தரையும் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் வாழ்கிறாங்க. அதனால் இதை கொஞ்சம் கூத்தாநல்லூர் நகராட்சி உடனே நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் செஞ்சு தரணும். இதை நான் கரெக்டான அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போனேன். அந்த அதிகாரிகள் செஞ்சு தருவோம் அப்படின்னாங்க. ஆனால் அவங்களை கான்டாக்ட் பண்ணி என்னை சொன்னாங்க, என்ன இடம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் கேட்டாங்க. ஆனால் யாருமே செய்யலை. கொஞ்சம் இதை நீங்கள் பண்ணி கொடுங்க, ஏதாச்சும் நல்லபடியாக பண்ணி கொடுங்க. மக்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். எல்லா மக்களும் நம்ம கூட்டாளியாக இங்கே பார்க்க வந்தோம். இதை சில நண்பர்களும் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த ரோடை பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அதை பண்ணி தரல. வா மீன் போவோம். ஓகே, இது நேருஜி ரோடை ஃபுல்லாக டச் பண்ணது கூட திருப்பி டச் பண்ணிட்டாங்க. பார்த்து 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 சரி விட்டுருவோம், பார்த்துக்க. அந்த மண் வலிக்கி விட்டுருவோம். அது இதை நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்குங்கிறது என்னுடைய கோரிக்கையாக நான் நேரத்தில் வைக்கிறேன். நாங்கள் காலையில் 8 மணி நாங்கள் வேறு வேலையாக வந்தோம். வந்த இடத்துல இந்த தகவலை மக்களுக்கு சொல்லணும், அது அதிகாரிகள் கவனத்துக்கு போகணும், கூத்தாநல்லூருடைய நகராட்சி கவனத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
இதில் நம்ம யாரையும் குறை சொல்லவில்லை, தேவையை கேட்டு பெறுறோம், அவ்வளோதான். இது நீங்கள் செஞ்சு கொடுப்பிய, அரசாங்கம் செஞ்சு கொடுக்குங்கிற நம்பிக்கை. ஏன்னா நம்ம டிஎம்கேடைய கோட்டையில் இருக்கக்கூடியது நல்லா முக்கியமான நம்மள்ட்ட இடம். ஏங்க எல்லா இடத்துலையும் ஸ்பீட் பிரேக்கு போட்டிருக்காங்கல்ல, இது ஸ்பீட் பிரேக்கு. அந்த ஸ்பீட் பிரேக்கெலாம் நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை. ஆனால் அதுக்கு அந்தர போகிற ரோடு தான் சரியில்லை. ஏன்னா ஃபுல்லாக இந்த ரோடு நேருஜி ரோடு எல்லா இடத்தையும் டச் பண்ணாங்க. டச் பண்ணி நான் ஏற்கனவே இதை குறையாக நான் சொல்லியிருந்தேன், அதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தாங்க. அந்த டச் பண்ண இடங்கள் எல்லாமே திருப்பி இந்த மலையில் இப்போ வந்த மலைகள் 5 நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த அந்த மலைகள், அந்த மலையில் வெளியாகிடுச்சு. முகமது அலி ஜின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் தம்பி, நல்லா இருக்கலாம். முகமது ஃபைசல் பார்க்குறிய, 5 பேர் பார்த்துட்டு இருக்கிறிய, பேர் வரல. இது ஒரு அரசாங்கத்துக்கு கூத்தாநல்லூர் நகராட்சிக்கு கோரிக்கையாக என் சார்பாக நான் இதை வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் சந்தோஷம் பார்த்ததுக்கு. இம்தாத் இப்ராஹிம் சும்மா பாருங்கள் தம்பி. ஃபைசல் ஓகே தம்பி. இது ஒரு சின்ன கோரிக்கை அரசாங்கத்துக்கு வச்சுருக்கேன் தம்பி. நான் ஆல்ரெடி இதை அதிகாரிகள் கவனத்துக்கு நான் எடுத்துகிட்டு போனேன். நான் ஒரு சமூக ஆர்வலர் முபாரக், நான் கூத்தாநல்லூர் எடுத்துகிட்டு போனது அவங்க பண்ணி தர்றோம் அப்படின்னாங்க. ஃபோன் அடித்து பேசினாங்க, ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. இது நீங்கள் பண்ணி தரணுங்கிற கோரிக்கையாகவே நான் இதில் வச்சுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு யாரையும் குறை சொல்கிறது இல்லை. செஞ்ச ஒர்க்கை கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் சரி செஞ்சு தாங்கன்னு கேட்குறோம், அவ்வளோ தான். எவ்வளோ இது மோசமான ரோடுகள் இருக்குது, அது இது பெட்ரு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறேன் இந்த சார்பாக. பார்த்தமைக்கு நன்றி. அதிகாரிகள் கவனத்துக்கு இன்றைக்கி போய்டுன்னு நினைக்கிறேன். என்னுடைய இதை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களும் கேட்குறாங்க, இதை பண்ணித்தாங்கண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னுடைய வேலையும் அல்ல, என்னுடைய தொழிலும் அல்ல. நான் சொந்த இதுக்காக நான் எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு லைவ் போட்டுட்ருப்பேன். இந்த இதை வந்த இடத்துல நம்ம கூட்டாளி தான் நாங்கள் அதெல்லாம் போட்டிருக்கேன். பார்த்தமைக்கு நன்றி, எல்லாரும் கவனத்துக்கு நன்றி. வாழ்த்துக்களுடன் முபாரக்.